யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
Hey dears, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ
முழிச்சு பார்க்கும்போது உன் தோளுல கிடக்கணும்.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
அதேதான், வீடியோக்குள்ள போயிடலாம்.
முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
ஊருக்குள்ள பிள்ளைய பெத்து விட சொன்னா எல்லாம் குட்டி சாத்தானையும் ராப்பையும் பெத்து விட்டு வீதியில மேய விட்டுருக்கானுங்க. படிச்சு பட்டை வாங்கின பாடு.
சேட்டே பத்தீங்கல்ல.
என் மைண்ட்ல எல்லாம் என்ன ஓடுது?
இன்னொரு வாட்டி இது மாதிரி எதுனா நடந்துச்சு ஒத்தா.
என் ஊரு என் ஏரியா தாம்பரத்துல தட்டினா பாரிஸ் எதிர் ரயில் வாகனம் கோட்டடா.
தொந்தரவு பண்ணாதீங்க. இப்போ 3 புள்ள 4 புள்ள ஆச்சு, உங்களுக்கு சேவை செஞ்சு.
நீங்க படுத்துற நிமிஷம் தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலி.
மாமா, நம்ம லவ் மேட்டர் எங்க வீட்ல
என்னடா மண்டை இது?
என்னடி சொல்ற? உங்க வீட்ல என்ன சொன்னாங்க?
பையன் என்ன பண்றான்னு கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
வயித்துல உதைக்கிறான்னு சொன்னேன்.
அதுல போடுங்க.
மரியாதையா இருந்துக்க.
காலை தட்டி விட்டா கவுந்துறேன் பாத்தியா?
நம்மளே நாலு நாலு நாலே நாலு நல்ல எலும்பு தான் இருக்கும். இப்படி நடப்பான். நான் தான் பெரிய நடப்பான்.
காலுக்கு தான் ராங்கோ. இப்ப நான் கழுத்துக்கே பாக்குறதுக்கு தான் சிங்கம்.
சூட்கேஸ்ல வச்சுக்கோ.
சூடனே
ஒரே ஒரு கொலை.
என்னை பத்தி எவன் வேணாலும் எது வேணாலும் சொல்லட்டும், என்ன மாதிரி ஒரு மானம் கெட்டவனும் கிடையாது.
50 ரூபா கொடுத்து ஆம்பளை செருப்பு வாங்க வக்கு இல்லாம பொம்பளை செருப்பு போட்டு வந்திருக்க. நீ எல்லாம் நியாயத்தை பத்தி பேச.
பொம்பளை செருப்பு.
உசுருக்குள் ஒளிச்சேனே.
Happy birthday.
Oh, thank you.
நீங்களாம் பெரிய காதல் குறுப்பாட.
இல்ல, லப்பர் இருக்கா?
ஆசை வைக்காதீங்கடா, ஆபத்துல மாட்டிக்கிட்டு முடிக்காதீங்கடா. பஞ்ச பரதேசி பிள்ளைகளா, லவ் பண்றாங்க, லவ் மயிர்கடா பண்றீங்க.
புகழ்மணி ஒன்று சொல்கிறாங்க, அது அப்படியே சின்ன பசங்களுக்கு மட்டும்தான் இது. 1 உலகம் என்ன கண், 2 ரோஜா பூ ஃப்ரெண்டு, 3 முருகப்பட்ட 4 நாய்க்குட்டி வாழை, 5 அவரைக்காய் பிஞ்சு, 6 அந்த போன பால், 7 ஏணி மலை 7 குரங்கு தண்ணி, 9 தண்ணியில் 9 10.
சார், என்ன ஆளு டிஃபரெண்டா இருக்காரு, வார்த்தையும் டிஃபரெண்டா இருக்கு. ஒருவேளை சயின்டிஸ்ட்
காசெல்லாம் துணிக்கே போட்டுருவோம் போல.
ஆமா மாறா, நம்ம வேற யார் பண்றது?
காஸ்டியூம் பத்தி இல்ல.
உலகத்துல ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதத்துல கோமாளியா இருப்பான். ஆனா ஒட்டுமொத்த கோமாளி இங்கதான் நான் பாக்குறேன்.
சோத்துக்கு வழி இல்லைனாலும்
இதுல ஒண்ணும் குறைச்ச
கொப்பனுக்கும் கொம்மாவுக்கும் தான் நீ பிறந்திருந்தீங்கன்னா 50 பேர் வாடா நாளைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல நான் தனியா நிக்கிறேன்.
வயசு என்ன? திமிரா பேசுற? பேசுற என்ன ரொம்ப திமிரா, என்ன ரொம்ப திமிரா பேசுற? இழுச்சு விட்ற எங்களுக்கு ஆமா.
தலைவலி நான் தலைவலி
அதுக்கே வாய் அப்படி வச்சிருக்கியா?
இன்ஸ்டாக்குள்ள ரீல்ஸ பார்த்து வந்துச்சுங்க கொலவெறி.
அது ஒழுங்கா சொல்ல, ஏன் மூஞ்சி போட்ட மாதிரி வச்சிருக்க?
சக்சஸ் ஆகணுமா? தயிர் வடை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த தயிர் வடையை வாங்கி நீங்க சாப்பிடுங்க. அதை முடிச்சிட்டு
டாய்லெட் எங்கடா?
தயிர் வடை.
நம்ம சேர்றதுக்கு எல்லா அம்சமும் உனக்கு வந்துருச்சு ப்ரோ.
மென்டல் ஹாஸ்பிடல்
சார் என்ன சார் எல்லா பைத்தியங்களும் இங்கதான் சார் இருக்கு.
டேய் என்னடா பண்ற? என்னமோ பண்ற,
போய் பாடா.
ஜான்சன் ரொம்ப போர் அடிக்குது, ஒரு 500 ரூபா தரேன், ஒரு டான்ஸ் ஆடுறியா?
ஏ 500 ரூபாயில டான்ஸ் ஆட முடியாது போ.
சரி 1000 ரூபாய் தரேன், ஆடுறியா?
50,000 கொடுத்தாலும் ஆட மாட்டேன்.
நைட்டு புல்லு வாங்கி தரேன், ஆடுறியா?
என்னடா ஒரு புல்லுக்காக ஐட்டமா மாறிட்டா.
வெறும் சட்னியே இவ்வளவு டேஸ்டா இருக்குங்க, அப்ப இட்லி எவ்வளவு டேஸ்டா இருக்கும்?
சோஃபா விக்காம வீடியோ போட மாட்டேன்.
சோஃபா விக்க
இட்லி எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. கொஞ்சோண்டு கார சட்னி, கொஞ்சோண்டு புதினா சட்னி, கொஞ்சோண்டு சாம்பார், எப்படி இருக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? இட்லி எவ்வளவு சாஃப்டானது ஒண்ணு என்னன்னு தெரியுமா?
இந்தா வந்துட்டேன்ல, அதான் சோஃபா விக்காம இவன் ஏதாவது ஒண்ணு பேசுவானா?
என்ன சொல்றான் பாருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.